வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து சாப்பாட்டு அரிசியை வச்சு ஒரு தக்காளி சாதம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஈஸியாக ஒரு 15-20 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் ரெசிபி தான். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சு பார்த்தீங்களா, நல்லா சட்டி காஞ்சிச்சு. இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும், நம்ம தக்காளி சாதம் தானே பண்ண போகிறோம், அதனால் போதும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி போட்டுக்கணும். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக போடணும். அடுத்தது நம்ம போகிற இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வந்து நான் எடுக்க போகிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் நம்ம அப்படியே போடும்போது பசங்க வந்து அதை வந்து எடுத்து போட்டுடுறாங்க, புதினா கொத்தமல்லி எல்லாம். சரி, அதனால் நம்ம அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது மசாலாவிலே நல்லா மிக்ஸ் ஆகிடும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து 2 பச்சை மிளகா போட போகிறேன். ஆல்ரெடி 2 பச்சை மிளகா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட போட்டு அரைச்சி வச்சுருக்கபடியாக 2 பச்சை மிளகா போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா நம்ம வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக மாறிடுச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 3 பெரிய தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழத்தை இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் எப்போயுமே பிரியாணி கடாயில் தான் பண்ணுவேன். இன்றைக்கி தான் சரி தக்காளி வந்து குக்கரில் பண்ணலாம் சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். என் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம இந்த தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு வந்து சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து நல்லா வெந்து ஒரு கிரேவி மாதிரி வந்துச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதோட பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்குங்க. அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டு நான் அதனால தான் அந்த மாதிரி இருக்குது.
இது போட்ட உடனே புதினா வாசனை வரும் பாருங்க, சூப்பராக அவ்வளோ அரோமா வந்து ஸ்மெல்லு நல்லாயிருக்கு, தெருவே மணக்கும், அவ்வளோத்துக்கு ஒரு ஸ்மெல்லு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வடையெல்லாம் போச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தயிர் வந்து விட்டுக்கோங்க. தயிர் கொஞ்சம் அதிகமாக விட்டிங்கன்னா கூட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். தயிர் ஊற்றிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணலாம் நல்லா. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இன்னும் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுத்தது நம்ம கரம் மசாலா போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டும் போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவை ஆல்ரெடி தக்காளி பழம் போடும்போது கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு ரைஸ் போட்டுட்டு சால்ட்டு போட்டுட்டு இப்போ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் 4 டம்ளர் அரிசி எடுத்து நல்லா மசாலா வந்து கொதிக்க விட்டுருங்க. அளவுக்கு எவ்வளோத்துக்கு ரைஸ் வேணுமோ நீங்கள் இருக்கிற அரிசியை பொறுத்து தண்ணி ஊற்றிட்டு இப்போ இந்த டைமில் வந்து உப்பு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து நாக்கில் வந்து கரெக்டாக நம்ம அப்போ தான் தக்காளி சாதம் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் அரிசியை வந்து 2 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ஆஃப் ஆயில் அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி தான் இப்போ பிரியாணி பண்ண தக்காளி சாதம் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அரிசியை வந்து போட வேண்டியது. இந்த தண்ணி கொதிக்கிற டைமில் நம்ம வந்து தக்காளி இது வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் பச்சி போட்டுக்கலாம். வெங்காய தயிர் பச்சடி போட்டுட்டாச்சு. அடுத்தது வந்து சைட்டில் வந்து நல்லா முட்டை அவிய வச்சாச்சு. இப்போது இது வந்து குக்கர் வந்து நான் உடனே மூட போகிறதில்ல. தண்ணி வந்து நல்லா அரிசி வந்து கொதித்து வரும்போது தான் நான் வந்து இப்போ தண்ணி கொதிச்சோன்னே அரிசி போடுறேன். அடுத்தது வந்து அரிசி வந்து நல்லா கொதித்து அரிசியும் தண்ணியும் ஒன்றா வரும் பாருங்கள். அந்த டைமில் குக்கரை மூடி ஒரு விசில் வச்சா போதும். சூப்பரான தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து கொதித்து மேலே வரட்டும். ரெண்டே ரெண்டு விசில் வச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஒரு பிரியாணி உதிரி உதிரியாக வந்திருக்கிறவங்களே. நீங்களும் இதே போல் சாப்பாட்டு அரிசியில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.